Welcome to Anbu Sudha Kitchen. எல்லோருக்கும் எனது இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துகள்.
விநாயகர் சதுர்த்திக்கு விதவிதமான கொழுக்கட்டைகளை நாம் செஞ்சுருப்போம். இன்றைக்கி நான் உப்பு கொழுக்கட்டை செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். நான் 100 கிராமு பாசிப்பருப்பு, ஏன்னா இன்னொரு ஸ்வீட்டு செய்கிறதுக்கு சேர்த்து ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா 3 முறை கழுவி 1 ஹவர் ஊற வச்சு வடிகட்டி எடுத்துக்கணும். இதை இட்லி சட்டியில் அவிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் ஒரு பவுலு பச்சரிசியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி, அதாவது ரவை பதத்துக்கு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கணும். அதுக்கு தேவையான அளவு தண்ணியையும் சேர்த்துக்கணும். தண்ணி அதிகமாக விட்டுட்டோம்னா கொல கொலன்னு போயிடும். அதனால உதிரி உதிரியாக இருக்கணும். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து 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 நம்ம பிசைஞ்சுக்கணும். இப்படி பிசையில எல்லா மாவுலையும் தண்ணி படுற மாதிரி பிசைஞ்சு ஒரு 5 நிமிஷம் தனியாக ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். இது புட்டு மாவு பதத்துக்கே இருந்தால் நல்லது. ஏன்னா தண்ணி அதிகமாக போச்சுன்னா கொச கொசன்னு போயிடும். அதுக்கப்புறம் இந்த பாசிப்பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை நம்ம வெந்துருச்சான்னு பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கும். 5 நிமிஷம் போதுமானது. ஏன்னா 1 ஹவருக்கு நம்ம அதை ஊற வச்சிருக்கிறதுனால 5 நிமிஷத்தில் அது வெந்துடும். அதை தனியாக எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கணும். அதே இட்லி சட்டியில் நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க அந்த மாவையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா அவிய விடணும். ஏன்னா சாஃப்ட்டுக்காகத்தான் மறுபடியும் இதை அவிய விடுறோம். இப்போ இது ஒரு தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு மூணையும் போட்டு நல்லா பொன்னிறமாக பொரிய விட்டு அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையையும் சேர்த்து வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த புட்டு மாவு வெந்துருச்சான்னு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். வெந்ததுக்கப்புறம் இதை தனியாக ஒரு பவுலுக்கு மாற்றிக்கணும். ஏன் இந்த புட்டு மாவுன்னு சொல்கிறேன்னா, அந்த புட்டு பதத்துக்கு தான் நம்ம அதை என்ன செஞ்சுருக்கோம், பிசைஞ்சு அதை வேக வச்சுருக்கோம். இப்போ இது கூட நம்ம துருவிய 1 கப்பு தேங்காய் துருவலையும் போட்டுக்கணும். அப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருக்க உளுந்து, கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து நாம் அவிச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பை 3 டீஸ்பூனு போட்டுக்கணும். போட்டு நல்லா கிண்டிக்கணும். இது கூட 2 டீஸ்பூனு நெய் விட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அதுக்காக இதை நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்பயும் இது புட்டு பதத்துக்கு தான் என்ன செய்யும் இருக்கும். ஏன்னா தண்ணி நம்ம அதிகமாக சேர்க்கலை. இப்போ நம்ம kozhukattai பிடிக்கணும்னா பிடிக்க முடியாது. அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணியை நம்ம என்ன செஞ்சுக்கணும், தெளித்து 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 நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். ஒரே நேரத்தில் நம்ம ஊற்றிட்டோம்னா கொல குழப்பாக ஆயிரும். இது ஏன் அவிச்சு கொட்டுறோம் அப்படின்னா அவ்வளோ சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும். நம்ம வழுக்கு வழுக்குன்னு இல்லாமல் kozhukattai அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு பாருங்களேன், அப்புறம் நீங்களே சொல்லுவே இது டிஃப்ரென்ஸாக இருக்குன்னு சொல்லி. நமக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அதை பூரா நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். புடி கொழுக்கட்டை மாதிரியும் பிடிச்சிக்கலாம், உருண்டையாகவும் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்படி எல்லா மாவையும் நம்ம உருண்டையாக உருட்டிக்கணும். நடு நடுவில் கொஞ்சம் நெய்யையும் நம்ம தொட்டு உருட்டணும்னா அந்த வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக நெய்யை கொஞ்சம் எடுத்துக்கலாம். எடுத்து கையில் தொட்டு தொட்டு இதில் பிசைஞ்சு உருட்டி வச்சுக்கணும். இதை மறுபடியும் நம்ம என்ன செய்யணும்னா ஒரு அவி அவிச்சிடணும். ஏன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்களேன் ஒரு முறை. இட்லி தட்டில் நெய்யை தடவி நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நாம் உருட்டி வச்சுருக்க பிடிச்சு வச்சுருக்க அந்த பிடி கொழுக்கட்டை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு அவியல் ஒரு 5 நிமிஷம் அவிய விட்டால் போதும், சூப்பராக இருக்கும். இது ஏன் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா, சுகர் பேஷண்ட் வீட்டில் இருந்தாங்கன்னா இந்த உப்பு கொழுக்கட்டை நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால கண்டிப்பாக உப்பு கொழுக்கட்டை நான் செஞ்சிருவேன். அதனால தான் இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இதோட சாஃப்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். அதில் நல்லா எல்லாமே சேர்த்ததுனால ரொம்ப ருசியாக இருக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு உப்பு கொழுக்கட்டை போலவே சின்ன பிள்ளைகளுக்கு சாக்லேட் கொழுக்கட்டையும், காரசாரத்தை விரும்பிகளுக்கு கார கொழுக்கட்டையும், ஹெல்த்தி ஃபுட்ஸை விரும்பிகளுக்கு பன்னீர் மஷ்ரூம் கொழுக்கட்டைகளும் செய்து கொடுக்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.